அடுத்த வருஷம் வரும்போது பர்த்டே அழைப்பு, பர்த்டே அழைப்பு. அல்லேலூயா. சரி, அப்ப இப்படி அழைப்புகள், இப்ப இது குடும்ப ஃபேமிலி அழைப்பு. அப்புறம் வீடு பிரதிஷ்டை அழைப்பு. அந்த ஃபேமிலியில இன்னொரு அழைப்பு இருக்கு. பிள்ளைங்க பெண் பிள்ளைகளா இருந்தா பெரிய பிள்ளைகள் ஆயிட்டாங்க, அதுக்கு ஒரு சீர் அழைப்பு, அதுக்கு ஒரு அழைப்பு. அப்புறம் கடைசி அழைப்பு என்ன? செத்துட்டாங்க, மரிச்சிட்டாங்க, எல்லாம் வந்து ஒரு இடம் பார்த்துருங்கோ அப்படின்னு சொல்லி அழைப்பு. அல்லேலூயா. ஆம், இதெல்லாம் வந்து ஃபேமிலி அழைப்பு. பொதுவான அழைப்பு என்ன? பொதுவான அழைப்பு என்ன? வீடு கட்டி இருக்கிறோம் வாங்க, வீடு கட்டி இருக்கிறோம் வாங்க, வந்து அருள் அழைப்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்போ அழைப்பினுடைய மையம் என்கிற வார்த்தையிலே ரெண்டு அழைப்புகள் இருக்கிறது. ஒன்று இயேசுவை அழைக்கிற அழைப்பு, இன்னொன்று நம்மை தேவன், நம்மை இயேசு அழைக்கிற அழைப்பு. ரெண்டு அழைப்புகள் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி சத்திய வேதம் நமக்கு படிப்பிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அழைக்கிற அழைப்பு என்பது மனம் திரும்புதலுக்கான அழைப்பு. பரலோக மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்கிற ஒரு அழைப்பை கொடுக்கும்படிக்கு ஆண்டவர் அழைப்பை கொடுக்கிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இது வந்து புதுசா இருக்கிறவங்களுக்கு அல்ல, ரொம்ப அவசியம் என்னன்னா அந்த விசுவாசிகளுக்கு தான். ஏன்னா இன்னும் மனமே திரும்பலையே, இன்னுமே மனம் திரும்பின வாழ்க்கையிலே வாயத்திறந்து தோத்திரம் பண்ண முடியலையே, எப்படி இங்க பரலோகத்துல போய் என்ன தோத்திரம் பண்ண போறாங்க? இப்ப மனம் திரும்புகிற அழைப்பு முதல்ல நம்ம வந்துட்டோம், ஆலயத்துக்குள்ள வந்துட்டோம். வந்த பிறகு நம்முடைய அழைப்பு டிஃபரண்டா இருக்கும். நம்முடைய அழைப்பு, நம்மை அழைத்த அழைப்பு கர்த்தருக்காக, அவருக்காக, அவருடைய நாமத்திற்காக, அவருடைய ஊழியத்திற்காக, நான் அவருக்காக, நான் அவருக்காக, நான் அவருக்காக என்று சொல்லி வாழணும். அதான் அழைப்பினுடைய உச்சகட்டம்.
ஏதோ வந்துட்டோம், சரி ஞாயிற்றுக்கிழமை போகணும்னா பேசுவார், உட்காந்துட்டு போலாம். அதுக்கு அழைப்பு அல்ல, அது ஒரு அழைப்பே அல்ல. அது வந்து பத்தோட 11 அத்தோட அது ஒண்ணு போ அப்படின்னு போயிட்டே இருக்கும். அதை பத்தி ஆண்டவர் கவலைப்பட போகிறவங்கள அழைப்பு நிச்சயம். அல்லேலூயா. விருந்துக்கு எல்லாரையும் அழைப்பு. அல்லேலூயா. பரலோகத்துக்கு எல்லாருக்கும் அழைப்பு உண்டு. ஏன்? காரணம் என்ன? எல்லா மனுஷரும் அவருடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட வேண்டும். எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆகவே எல்லா மனுஷருக்கும் ஒரு அழைப்பு இருக்கிறது. முதல்ல நான் இயேசுவை அழைத்த அழைப்பை நான் சொல்லிவிட்டு, நான் அந்த அழைப்பினாலே உண்டாகிற ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டு பிறகு நாம் அவர் நம்மை அழைத்ததனுடைய அழைப்பினுடைய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை எதுக்கு அழைச்சாங்க? நிறைய இடத்துல அழைச்சிருக்காங்க. சீமோன் அழைச்சார், விருந்துக்கு அழைச்சார் இல்ல, வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவரை விருந்துக்கு அழைச்சி அவரை சாப்பிட வச்சிருக்காங்க. அப்போ வந்து ஒரு அம்மா அதை என்ன பண்ணாங்க, தைலத்தை கொம்பை ஊற்றி தைலத்தை ஊற்றி தலைமையினால துடைக்கிறாங்க. இது எதுக்கு வீண் செலவுன்னு சொல்ற போது, ஏய் சிமோனு, நான் வந்தேன், உன் வீட்டுக்கு வந்தேன், நீ என்ன பண்ணல எனக்கு? காலுக்கு தண்ணி கூட கொடுக்கலடா, டி அழைச்சடா அழைச்சடா, ஆனா எனக்கு காலுக்கு தண்ணி கூட கொடுக்கலடா. ஆனா இந்த ஸ்திரீ என்ன பண்றா, தன் கண்ணீர்னால எனக்கு பாதத்தை கழுவிட்டு இருக்கடா அப்படின்னு சொல்லி அங்க சொல்ற வாசனைகள் எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். படிச்சீங்கன்னா தான் தெரியும். அதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இன்னும் மனம் திரும்பல. ஏனென்றால் வசனமே படிக்கிறது இல்லை, வேதத்தையே படிக்கிறது இல்லை. ஏதோ வர்றோம், சர்ச்சுக்கு வர்றோம், ஏதோ போறோம், சரி ரைட், ஏதோ 10 ரூபா காணிக்க போட்டா சரி போயிட்டு இருக்கலாம் போ. அந்த வாழ்க்கைக்காக தேவன் அழைக்கவில்லை. நம்முடைய அழைப்பு பரம அழைப்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான பக்தன் பாடுறாருல, பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன், ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன். இயேசுவாய் நான் ஓடுகிறேன், ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன்.
பரம அழைப்பு. எப்படிப்பட்ட அழைப்புங்க? அது என்ன பரம அழைப்புங்கிறது? பரலோகத்தின் அழைப்பு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, திரும்ப நம்ம நல்லா கவனிங்க. இயேசுவை அழைக்கிறார்கள், திருமணத்திற்கு அழைக்கிறார்கள். அப்போ அழைப்பு என்பது எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது. ஆக அழைக்கப்பட்ட வீடு என்பது சொந்த வீடு. அதனால அவரு கல்யாணத்துக்கு போறார். கல்யாணத்துல போய் அவர் பாட்டுக்கு அவர் இருக்கார். எல்லாம் தடபுடலா நடந்துட்டு இருக்கு, எல்லாம் பந்தியெல்லாம் விசாரிப்பு நடந்துட்டு இருக்கு. என்ன குறைஞ்சு போச்சு? திராட்சை ரசம் குறைஞ்சு போச்சு. ஒரு குறைவு வந்துருச்சு. இந்த குறைவை நிறைவாக்குவதற்கு யாராலும் முடியவில்லை, யாராலும் முடியவில்லை. உங்க வாழ்க்கையிலே தேவ ஜனமே நல்லா கவனிங்க, நீங்க இயேசுவை அழைத்து விட்டால் உங்ககிட்ட என்ன குறை இருக்கு அப்படிங்கிறத நிறைவாக்குகிறவர் இயேசு. அல்லேலூயா.
ஒரு குறையும் இல்லைங்க எனக்கு. இருக்கோமா? எனக்கு ஒரு குறையும் இல்லைங்க. பணத்துல குறை இல்லை, குடும்பத்துல குறை இல்லை, எல்லாவற்றிலும் குறை இல்லை. ஆனா சரீரத்துல குறைபாடு இருக்கிறது. சரீரத்துல நல்லா தான் இருக்கிறேன், வீடு வாசல் எல்லாம் இருக்குது. ஆனா கடன், பணத்துல தான், பொருளாதாரத்துல தான் குறை இருக்கிறது. பார்க்கும் போதே வேதனையா இருக்கு, குறை. அல்லேலூயா. எல்லாம் இருக்கிறது, என் வாழ்க்கையில ஒரு குறை இருக்கிறது. நல்லா கவனிங்க. இயேசு அழைக்கப்படுகிறார். இயேசு அழைக்கப்படுகிறார். எத்தனை பேர் இயேசுவை அழைக்க ஆயத்தமாய் இருக்கிறீர்கள்? ஐயா, நான் ஒன்றும் புதுசா வரலையா, நான்லாம் வந்து எத்தனை பேர் விசுவாசி தெரியுமா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நான் கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலை என்னோடு கூட பேசின வார்த்தை தான் இந்த வார்த்தை. கர்த்தருடைய ஆவியானவர் பேசின வார்த்தை தான் இந்த வார்த்தை. என்ன பேசிட்டார்னா, இன்னும் என்னுடைய அழைப்பினுடைய மையத்தை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். என்னை அழைத்ததனுடைய அழைப்பு எப்படிப்பட்டது என்பதை புரியாமலே அவர்கள் என்னை அழைத்தார்கள். ஆனால் நான் செய்ய வேண்டிய காரியத்திற்கு அவர்கள் என்னை என்ன செய்யல, இடம் கொடுக்கல. நான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா இடம் கொடுக்கல. நான் விடுதலை ஆக்கணும்னு நினைக்கிறேன், இடம் கொடுக்கல. நான் சுகம் ஆக்கணும்னு நினைக்கிறேன், இடம் கொடுக்கல. அழைச்சிட்டாங்க, நான் அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கேன். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? எல்லாரும் இயேசுநாதனுடைய பிள்ளைகள் தான். எல்லாரும் நம்ம நல்லா தான் இருக்கிறோம், நம்ம நல்லா ஜெபிக்கிறோம், அப்படி இருக்கிறோம், இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். பட் தேவ பிள்ளைகளை நல்லா கவனிங்க. இந்த நாட்களிலே சர்வவல்லமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய அழைப்பு, அதாவது ஆண்டவரை நாம் அழைக்கிற அழைப்பு என்பது விசேஷமானது என்பதை நாம் முதல்ல அறிந்து கொள்ள வேண்டும். நாம் அவரை எதற்கு அழைத்திருக்கிறோம்?